இது செட்டிநாடு டைப் வாசல்கள். இந்த மாதிரி வாசல் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு செட்டு போட்டிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி பார்டர் செட்டு இது பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஹைட்டு, அகலம் ஒரு அஞ்சு அடி வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் வரும். இது எல்லாமே ஹேண்ட் கார்விங், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம என்ன டிசைன் வேணால் போடலாம். இதை வேணால் நம்ம டிசைன் மாற்றலாம். இது எல்லாமே ஹேண்ட் கார்விங். இது எல்லாமே மெயின் டோரு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம டேக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலே இருக்கு. டேக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நம்ம இதை எல்லாமே ஹேண்ட் கார்விங், பார்க்கறதுக்கு லுக்காக இருக்குது. இது விநாயகர் படம் போடுற மாதிரி இருக்கு. நம்ம என்ன மாடல் வேணும் நம்ம போட்டு தரலாம். இந்த மாடல் இல்லாமல் நம்ம லக்ஷ்மி, இது எல்லாமே உங்களுக்கு டேக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதே ஒரு டேக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். இந்த மாதிரி மாடல் போடலாம். ஃப்ளவர் இதெல்லாம் கை கார்விங் தான். பார்க்கறதுக்கு நல்ல லுக்காக இருக்கும், நல்ல டெப்த்தாக இருக்கும். நம்ம என்ன டிசைனிங் வேணும் நம்ம போடலாம். இந்த மாதிரி பாருங்க, நம்ம தேக்கில் செஞ்சு தரலாம், பலாக்கில் செஞ்சு தரலாம், வேங்கல என்ன வீட்டில் வேணும் நம்ம போட்டு தரலாம். உங்களுக்கு பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல ஸ்டார்டிங் இருக்கு. இந்த மாதிரி இதை பார்த்தீங்கன்னா நம்ம மலேசியன் தேக், மலேசியன் தேக்ல உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும். இந்த மாதிரி டிசைனிங் போடலாம். விநாயகர் இதோட மாடல் வேணும் நம்ம இந்த மாதிரி மாற்றலாம். இதை பார்த்தீங்கன்னா பலாக்குட்டு, பலாக்குட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரும். லைஃப்னா உங்களுக்கு ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இயர்ஸ் வரும். நம்ம என்ன டிசைன் வேணா போட்டு தரலாம். இந்த மாதிரி பார்த்தீங்களா என்ன டிசைன் வேணா போட்டு தரலாம். நம்ம இதான் எல்லாமே முருகன் படம் என்ன வேணும் நம்ம போட்டு தரலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி காரியம் பாருங்க இப்படி இருக்கு. இந்த மாதிரி ஃப்ளவர் போடலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் டோருக்கு ஒரு மூணு சைஸ் போடுறாங்க. மூணு சைஸ் இந்த மாதிரி ஒரு ஏழுக்கு மூன்றரை இந்த மாதிரி சைஸ் போடுவாங்க. நம்ம இந்த மாதிரி சைஸ் போடுவாங்க. ஏழுக்கு மூணு சைஸ். திக்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் வரும் ஃபினிஷிங். இந்த மாதிரி ஃப்ளவர் வரும். என்ன ஃப்ளவர் நம்ம போட்டு தரலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்க விநாயகர், இதை ஒரு புது மாடல், ஒரு சைடு யானை வர மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறது, நல்லா டெப்தா இருக்கும். மலேசியன் டீக்கு இதோட பிரைஸ் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கு இந்த மாதிரி என்ன மாடல் வேணா நம்ம போட்டு தரலாம். இது தேக் செகண்ட் குவாலிட்டி. நம்ம என்ன டிசைன் வேணா போட்டு தரலாம். இந்த மாதிரி ஃப்ளவர் போடலாம். இதெல்லாம் கை கார்விங்னால கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லாமே ஹேண்ட் கார்விங் தான். நம்ம கை கார்விங் எதுக்குன்னா நம்ம ஃபினிஷிங் நல்லா வரும், அதுக்காக தான் நம்ம ஹேண்ட் கார்விங் போடுறது. இதோட பிரைஸ் வந்து நம்ம தேக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வரும். டபுள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு குவாலிட்டியில் வரும். நம்ம teak second quality, teak first quality. இப்போ செகண்ட் குவாலிட்டியில் பார்க்கணும்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டூ வரும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பார்க்கணும் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரும். இந்த மாதிரி பூஜா ரூம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்ல ஸ்டார்டிங் வரும். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வரும். ஏழுக்கு ரெண்டரை வரும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கில் படைப்ப மாடல். இது நம்ம கையில போற மாடல் தான். நம்ம இதுல ஒரு அஞ்சு ஆறு மாடல் வருது. நம்ம என்ன மாடல் வேணும் நம்ம செஞ்சு தரலாம் உங்களுக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் வரும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம கானா தேக்கில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அதுல இந்த விநாயகர் படம் போட்டிருக்கேன். இந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இதுல கை கார்வினால கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு லுக்கா இருக்கும். இந்த மாதிரி யானை கூட இந்த மாதிரி போடலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா மாடல், சின்ன சின்ன பாக்ஸ்ல மாடல் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் கை கார்வினால இந்த ஃபினிஷிங் வருது. கேரளா மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒரு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வரும். இதை பார்த்தீங்கன்னா இதே தேக்கு தான். தேக்கில் நம்ம இந்த மாதிரி ஒரு புது மாடல் போட்டிருக்கேன். நம்ம டி டைப்ல நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுல கை கார்விங் பாருங்க, அதனால ஃபினிஷிங் அந்த மாதிரி இருக்கும். இதே பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இந்த மாதிரி நிறைய டிசைனிங் வரும். லட்சுமி படம் இந்த மாதிரி மக்கா மதீனா கூட போடலாம். இதை பார்த்தீங்கன்னா பாலிஷ் இல்லாம வச்சிருக்கேன். நம்ம டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பாலிஷ் இல்லாம இந்த மாதிரி வரும் உங்களுக்கு ஃபினிஷிங். பார்த்தீங்கன்னா இதை ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேக்கு, அதனால இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சள் கலர்ல இருக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா. இப்போ இதெல்லாம் செகண்ட் குவாலிட்டி இந்த மாதிரி வெள்ளை கலர் வரும். செகண்ட்ல இந்த மாதிரி வெள்ளையும் வரும், அதனால செகண்ட் குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இந்த மாதிரி கிரைன்ஸ் வரும், அதனால நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இந்த மாதிரி மஞ்சள் கலர் இந்த மாதிரி கிரைன்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா டுவெண்ட்டி ஃபைவ் வரும். செகண்ட் குவாலிட்டினா ஒரு டுவெண்ட்டி ஒன் வரும். லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம் வராது. இதை ஒரு ஃபிஃப்டி வருதுன்னா இதை ஒரு உங்களுக்கு ஃபார்ட்டி வரும். பார்த்தீங்கன்னா பலாக்கு மரம் நம்ம சேப்பு கலரில் வருது பலாக்கு தேக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கை கார்விங் போட்டிருக்காங்க. இதை லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி வருஷம் வரும். இதை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வரும். இதெல்லாம் வேங்க. இது நம்ம பலா கூட கொஞ்சம் குவாலிட்டி கூட வரும், நல்லா இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்கும், மரம் லைஃப் வரும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் வரும். இதை நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தேக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் திக்னஸ் கொஞ்சம் ரெண்டு இன்ச் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு இன்ச்னால கொஞ்சம் திக்காக இருக்கும், லைஃப் நல்லா வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட் வரும். இதெல்லாம் கானா தேக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அது நம்ம ரெண்டு இன்ச் போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம செட்நாட் டைப் செட்நாட் மாடல். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இன்ச் திக்னஸ் போடுறேன். இந்த மாதிரி டிசைன் போடலாம். குமுள் வச்சு போடுவாங்க, பழைய காலத்து மாடல் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுல நிறைய மாடல் இருக்கு, நிறைய சைஸ் இருக்கு. நம்ம என்ன சைஸ்ல வேணும் போட்டு தரலாம், மாடல்ல வேணும் நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா மலேசியன் டீக்ல நம்ம நார்மல் குவாலிட்டி. இதை பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வரும். இதை பார்த்தீங்கன்னா நிறைய மாடலிங் வரும் இதுக்கு. இந்த மாதிரி மாடல், இந்த மாதிரி ரவுண்ட் மாடல் ஒன்று வரும், ஓவல் மாடல் இந்த மாதிரி போடலாம். இதை ஒரு ஒய் மாடல் டைப்ல வரும். இந்த மாதிரி ஒரு மாடல் வரும், பாக்ஸ் பாக்ஸா. நம்ம என்ன மாடல் வேணும் இதுல வரும். ஒரு அஞ்சு ஆறு மாடல் வருது. நம்ம என்ன மாடல் வேணும் எடுக்கலாம். இந்த மாதிரி இதை ஒரு படையப்ப மாடல் இருக்கு பேரு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஓவல் மாடல். இதெல்லாம் பெட்ரூம் டோரு. இதெல்லாம் மைக்கா ஃபினிஷிங் டோரு, ஃபுல் மைக்கால வரும், நல்லா இருக்கும் குவாலிட்டி. ஆமாம், என்ன டிசைன் வேணும் போடலாம். இந்த மாதிரி டிசைன் போடலாம், இந்த மாதிரி டிசைன் போடலாம். நம்ம என்ன டிசைன் வேணும் போடலாம். இதில் இதில் வரது ஒரு பத்து பன்னெண்டு மாடல் வரும். இந்த மாதிரி வரும். சிம்பிள் மாடல் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், டிசைனாக இருக்கும், நல்லா பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாடல் பாருங்க. இதெல்லாம் மைக்கா ஃபினிஷிங். இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கும். எதுக்கானா நம்ம மேனுஃபேக்சர்னால ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஃபுல் சாலிட் வரும் உங்களுக்கு. இதை பாருங்க, திக்னஸ் நல்லா திக்காக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு அடுத்த ஒரு குவாலிட்டி வருது இந்த மாதிரி. இதே மைக்கா ஃபினிஷிங் தான். இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ரூபா வரும். இந்த மாதிரி இதில் நம்ம என்ன கலரிங் வேணும் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி மாடல் போடலாம், இந்த மாதிரி கலரிங் சேஞ்ச் பண்ணலாம், இந்த மாதிரி கலர் போடலாம். வார்னிஷில் இதை ஸ்கின் நம்ம மைக்கா வரும், இந்த மாதிரி கலரிங், இந்த மாதிரி மாடல் வரும். இதை ஒரு மாடல் பாருங்க, புது மாடல். இதெல்லாம் புது மாடல், பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். நம்மள்ட்ட மட்டும் தான் கிடைக்கும். இதை நம்ம நம்ம மேனுஃபேக்சர்ல நம்ம புது மாடல் போட்டிருக்கேன். இதை நம்மள்ட்ட மட்டும் கிடைக்கும். இதுக்கு பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்ட எட்டாயிரம் ரூபா வரும் உங்களுக்கு. இதை ஒரு மாடல் பாருங்க, இதெல்லாம் புது மாடல், நம்மள்ட்ட மட்டும் தான் கிடைக்கும் இந்த மாதிரி மாடல். இதுக்கு அடுத்து இதை ஒரு குவாலிட்டி, இதே நம்ம மேனுஃபேக்சர் தான். ஆனால் இதுக்கு பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதுல டிசைனிங் வரும். இதுல ஒரு அஞ்சு ஆறு மாடல் வரும். பாக்குறீங்களா? இங்க பாருங்க, இதை ஒரு மாடல், இந்த மாதிரி ஒரு மாடல் வரும். இதெல்லாம் சிம்பிள் மாடலு, நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, லுக்காக இருக்கும். இதில் இதை ஒரு குவாலிட்டி இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா வரும் உங்களுக்கு. இது எதுக்கானா இந்த பிராஸ் வச்சுனால துரு பிடிக்காது. எதுக்கான ஃபுல் பித்தல் நல்லா இருக்கும். இது பிராஸ் மெட்டீரியல், அதனால துரு பிடிக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு மாடல் வரும். இதுலேயே பிராஸ் வச்சிருக்க பாருங்க, இந்த மாதிரி மாடல். நீங்க நேரில் வாங்க, நம்ம நிறைய மாடல் இருக்கு நம்மள்ட்ட. எதை வேணா நம்ம பார்க்கலாம். வீடியோல எல்லாமே காமிக்க முடியாதனால லென்த்தா போயிடும் வீடியோ. அதுக்காக நம்ம நேரில் வாங்க, நிறைய மாடல் வச்சிருக்கேன். எல்லா மாடலும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு டோர் இருக்கு பாருங்க, நிறைய மாடல் இருக்கு. இந்த மாதிரி பாருங்க. இதெல்லாம் பூஜை ரூம் டோரு. நம்ம மெம்பர் நம்ம ஸ்கின்ல ரெடி பண்றது ரெடிமேடா வரும். பூஜை ரூம் நிறைய பேர் மெலிசா போடுவாங்க, நம்ம கொஞ்சம் திக்கா போட்டிருக்கேன் பாருங்க. நல்லா வெயிட்டா இருக்கும், நல்லா சாலிட் வரும் உங்களுக்கு. இதை ஸ்கின் குவாலிட்டி வரும் உங்களுக்கு. பெல்லு போடுவாங்க இதுல, அதனால ஸ்கின் போட்டுருக்காங்க, கட் பண்ணி பெல்லு போட்டுருவாங்க. இதை விலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி எட்நூறுவா வரும். இதை டபுள் டோர் வேணும்னாலும் நம்ம போட்டு தரலாம். இதை டபுள் டோர் கூட வரும் உங்களுக்கு. இதே பெட்ரூம் டோர் தான், கொஞ்சம் பிரைஸ் லோ பிரைஸ்ல நல்லா குவாலிட்டியாக பெட்ரூம் டோர் கேட்குறாங்க, இந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி மாடல் போடலாம். இதுக்கு பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். இதை எதுக்கானா இந்த டிசைன் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கனால, ரேட் கம்மியாக இருக்கனால நீங்கள் குவாலிட்டி கம்மியாக இருக்கும்னு நினைக்காதீங்க. எதுக்கானா குவாலிட்டி நல்லா வரும், ஒரே உட்டு தான், ஒரே சாலிட் வரும், அதனால குவாலிட்டி கூட தான் வரும். நம்ம டிசைனுக்காக தான் இந்த மாதிரி ரேட் மாறுது, வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி மாடல் வரும். இதில் பார்த்தீங்கன்னா டூ கலர்ஸ் வருது. இந்த மாதிரி டார்க் கலர் ஒன்று, இந்த மாதிரி லைட் கலர் ஒன்று வரும். நம்ம என்ன கலர் வேணும் சேஞ்ச் பண்ணி மாடல் சேஞ்ச் பண்ணி வாங்கலாம். இதே விலை பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும், ரெண்டாயிரத்தி எட்நூறுவா. இந்த மாதிரி மாடல் வரும். நம்ம பெட்ரூம்க்கு போறதா இந்த டோர். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் பில்டிங் போட்டிருக்காங்க, ஸ்டீல் பில்டிங். அதனால இந்த மாதிரி மாடல் வரும். அதுக்கு ஏன்னா ஃபுல் எஸ்எஸ், துரு பிடிக்காது, எந்த ஃபால் வராது, ஃபுல் எஸ்எஸ் லைஃப் அப்படியே இருக்கும். இதே பெட்ரூம் டோர் தான். இது டபுள் கலரிங் வருது, டார்க் லைட் ரெண்டு மிக்சிங்காக வரும் கலர். இதுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதுல மாடல் பாருங்க, ஒரு அஞ்சு ஆறு மாடல் வருது. மாடல் பாருங்க, வேற ஏதாவது மாடல் வேணும் நம்ம போட்டு தரலாம் உங்களுக்கு. இதே நம்ம மேனுஃபேக்சர்னால இந்த மாதிரி மாடல் கூட போடலாம். கலரிங் இந்த மாதிரி போடலாம், இந்த மாதிரி கலரிங் இல்லாட்டி இந்த மாதிரி கலரிங் வேணும் போட்டு தரலாம் உங்களுக்கு. இது ஒரு சைடு ரிங் வரும், ஒரு சைடு பாக்ஸ் வரும். இது ஒரு மாடல். நம்ம மாடல் சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா பெட்ரூம் டோர் தான் இது கூட. ஆனால் இதை கொஞ்சம் குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஸ்கின் கொஞ்சம் குவாலிட்டியாக வரும், பார்க்கறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இதுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் ப்ரைஸில் வரும் ஸ்டார்டிங். வெளியில கிடைக்காது அவ்வளோ நிறைய சைடில் மாடல் இந்த மாதிரி. நம்ம மேனுஃபேக்சர்னால வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் கேட்பாங்க. நம்ம மேனுஃபேக்சர்னால ஆறாயிரம் ரூபா நம்ம விற்கிது. நம்ம ஹோல்சேல்னால ஆறாயிரம் ரூபா நம்ம ரேட்டு. ஸ்கின் கொஞ்சம் எல்லாம் குவாலிட்டி வரும், டபுள் கலரிங் வரும். இதே கூட ஸ்கின் இந்த மாதிரி. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் பிராஸ், இதை ஃபுல் பிராஸ். நம்ம கலர் இதை ஃபேட் ஆகாது. இந்த மாதிரி மாடல் நம்ம என்ன மாடல் வேணா போட்டு தரலாம். நிறைய மாடல் நம்மள்ட்ட இருக்கு. இது ஒரு மாடல், இந்த ரோஸ் போட்டிருக்க பாருங்க. ரோஸ்ல நீங்க கலரிங் கூட பண்ணலாம். இது ஒரு மாடல். இதை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா வரும் பிரைஸ்ல. இது ஒரு மாடல். எல்லாம் பிராஸ் வச்சு தான், இது எல்லாமே பிராஸ் வரும் உங்களுக்கு. இது ஒரு மாடல். இதெல்லாம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வரும் இந்த மாதிரி மாடல் உங்களுக்கு. இதெல்லாம் இதே கூட பெட்ரூம் டோர் தான். பிரைஸ் கொஞ்சம் கம்மியாகும், ஆனால் குவாலிட்டி ஒரே குவாலிட்டி தான். இதை பார்த்தீங்கன்னா இதை மைக்கா சீட்டு போட்டிருக்காங்க. இதில் கலர் வேணா நம்ம சேஞ்ச் பண்ணலாம். இந்த மாதிரி கலரு இங்க பாருங்க, இந்த மாதிரி கலர் போடலாம். மைக்கா வெளியில இந்த மாதிரி லைட் கலர் ஆக்கிடலாம். இதெல்லாம் டிசைன் வேணா போடலாம், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, லைஃப் வரும் உங்களுக்கு. இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபா வரும், ஃபோர் தௌசண்ட். இதுல இன்னொரு கலர் வருது, கொஞ்சம் புது மாடல். இந்த பாருங்க, இந்த மாதிரி புது மாடல் வரும். நம்ம இந்த மாதிரி கலர் கூட வேணா போடலாம். லைட் கலர் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, லுக்கா இருக்கும். டிசைன் பாருங்க, எப்படி நம்ம போட்டு தரலாம். இந்த மாதிரி ஃப்ளவர் பாருங்க, நல்லா இருக்கும். இங்க பாருங்க, இதை ஒரு குவாலிட்டி. நம்ம ஸ்கின் பாத்தீங்களா, இது மைக்கா ஒயிட் கலர்ல வருது, கொஞ்சம் குவாலிட்டி உள்ள மைக்கா, நல்லா பார்க்கறதுக்கு லுக்கா இருக்கும், டிசைன் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி மாடல் கூட போடலாம். இதுல நிறைய மாடலுங்க வருது. இந்த மாடல் வேணா நம்ம போட்டு தரலாம் உங்களுக்கு. இது நம்ம ஓன் மேனுஃபேக்சர் தான். உங்களுக்கு என்ன மாடல் வேணும் நம்ம போட்டு தரலாம் உங்களுக்கு. நல்லா உழைக்கும். இந்த மாதிரி மாடல், இந்த மாதிரி மாடல், நம்ம என்ன மாடல் வேணும் உங்களுக்கு போட்டு தரலாம். இதை ஒரு மாடல் புதுசா, இதை பாருங்க. இது பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் ரூபாய் தான். இது ஒரு டிசைன் பாருங்க. இது பேசாம எத்தனை வருஷம் வேணும்னு நம்ம அப்படியே இருக்கும். ஃபுல் லைஃப் வரும் உங்களுக்கு, எந்த ஃபால்ட் வராது. இதெல்லாம் W P C door sir, W P C. இதெல்லாம் பாத்ரூம்க்கு, பால்கனிக்கு, மோட்டர் மாடிக்கு அந்த மாதிரி போறது. எதுக்காகனா வாட்டர் ப்ரூஃப் டோர். இதை திக்னஸ் பாத்தீங்கன்னா நல்லா திக்னஸாக வரும், குவாலிட்டியாக வரும். இந்த திக்னஸ் யாரும் தர மாட்டாங்க. இதெல்லாம் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஃபுல் குவாலிட்டியாக இருக்கும். இதுல கலரிங் நிறைய வரும் பாருங்க. இது ஒரு கலர். இது பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செட்டு வித் ஃப்ரேமே வித் டோர். இந்த செட்டை பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். வாசக்கல் வித் டோர் நிலை கூட வரும் உங்களுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் பிரைஸ். இதுல இன்னொரு மாடல் பாருங்க. எல்லாம் நம்ம சொந்த மாடல் தான். உங்களுக்கு என்ன மாடல் வேணும் நம்ம போட்டு தரலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு மாடல் பாருங்க, நல்லா லுக்கா இருக்கும் பாருங்க. நம்ம ஃபேக்டரி தான் மேனுஃபேக்சர் பண்றது, அதனால உங்களுக்கு என்ன மாடல் வேணும் நம்ம பண்ணி தரலாம். இதை பாத்தீங்கன்னா பிவிசி நார்மல் டோர்.
நார்மல் பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குது. நார்மல் கூட நல்லா திக்காக வரும். இதை இது பிவிசி டோரு. இதை பார்த்தீங்கன்னா உடனே போயிடும். நம்மளுக்காக கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டி வச்சிருக்கேன், நல்லா திக்காக வச்சிருக்கேன் பாருங்க. அப்படியே லைஃப் கிடைக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி கலரிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கலர் வரும். இந்த மாதிரி கலர் ஒன்று, இந்த மாதிரி கலரு, இந்த மாதிரி ரோஸ் கலரில் ஒன்று வரும். இந்த மாதிரி இதெல்லாம் பிளெயின் கலர், இதோட டீ கூட்டு கலர் வரும். இதெல்லாம் பிளெயின் கலர். ஃபுல் ஃபிட்டிங் கூட செட்டாக வரும். வித் ஃப்ரேம் வரும், வித் டோரு, வித் நம்ம ஆள் வந்து ஃபிட் பண்ணி தந்துருவாப்ல உங்களுக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு வாசக்கால் வித் ஃபிட்டிங் கூட வரும் உங்களுக்கு. இதுல இன்னொரு குவாலிட்டி பாருங்க, இந்த மாதிரி பழம் போட்டிருக்க பாருங்க, டிஜிட்டல் மாடல். இதே பிவிசி டோர் தான், ஆனா பிவிசி மாதிரி தெரியாது, மரம் மாதிரி தெரியும். இதுக்கு இந்த மாதிரி டிசைனிங் நம்ம போட்டிருக்கேன், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி பாருங்க பட்டர்ஃப்ளை. இது நிறைய கலர்ஸ், நிறைய மாடல் இருக்கும். இதை பாருங்க, இந்த மாதிரி இதை பார்த்தீங்கன்னா உட்டு மாதிரி இருக்கு. இதெல்லாம் கம்ப்யூட்டர் பிரிண்ட், நிறைய மாடல், நிறைய கலர்ஸ் வரும். நம்ம இந்த பிக்சர் வேணா நல்லா போட்டு தரலாம் உங்களுக்கு. இதை பாருங்க, இது ஒரு ஃப்ளவர், பார்க்கறதுக்கு நல்லா ரியல் மாதிரி இருக்கு. இதை பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு டால்பிங் மாடல். நம்ம என்ன மாடல் வேணா போட்டு தரலாம் பாருங்க. இந்த மாதிரி ஃப்ளவர், இந்த மாதிரி டால்பிங், இந்த மாதிரி பாருங்க, இந்த மாடல் வேணா நம்ம போட்டு தரலாம் உங்களுக்கு. இதுல நிறைய மாடல் இருக்கு. இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்க, இது ஒரு மாடல். நிலைய கூட ஃபிக்ஸிங் கூட உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நல்லா உழைக்கும், நல்லா லைஃப் வரும் உங்களுக்கு. எதுக்கான திக்னஸ் ஜாஸ்தி நம்மளுக்கு. இதை பாருங்க, நம்மள்ட்ட டோர் ஸ்டாக் ஃபுல்லாவே இருக்கு. உங்களுக்கு என்னென்ன டிசைன்ல என்னென்ன மாடல் உடனே வேணும்னா உடனே நம்ம கொடுக்கலாம். இது எல்லாமே நம்மள்ட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்கு. இதெல்லாம் நம்ம குடவுன். உங்களுக்கு எத்தனை டோரு எத்தனை பீஸ் வேணும்னா உடனே எடுத்துக்கலாம். என்னென்ன மாடல்ல எத்தனை பீஸ் தேவைப்படும்னா உடனே எடுத்துட்டு போகலாம். வெயிட் பண்ணாம நீங்க செஞ்சு ரெடி பண்ணி எடுத்து போறதுக்கு அவசியம் இல்லை, உடனே எடுத்துட்டு போகலாம் பார்த்துட்டு. இதை பாருங்க, நம்ம வாசக்கால், ஜன்னலுக்கு உள்ள ஃப்ரேம் எல்லாமே உங்களுக்கு நம்ம மரம் நிறைய ஸ்டாக் வச்சிருக்கேன். உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவைப்படணும் உடனே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஜன்னல், ஃப்ரேமு உங்களுக்கு என்னென்ன சைஸ்ல தேவைப்படணும் உடனே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இங்க பாருங்க, நம்ம ஜன்னல் எல்லா சைஸ்ல நம்ம ரெடியா இருக்கும். இது உடனே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். என்னென்ன சைஸ்ல உங்களுக்கு தேவைப்படணும் உடனே ரெடி பண்ணி உடனே கொடுத்து விடலாம் உங்களுக்கு. எல்லாம் வேலை பார்த்துட்டே இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உடனே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன சைஸில் தேவைப்படும்னா உடனே கொடுக்கலாம். பாருங்க, இதை டோர் செய்கிறாங்க. நம்ம டோர் கூட உடனே தேவைப்படணும் உடனே ரெடி பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. எப்போனாலும் வேலை நடந்துகிட்டே இருக்கும். என்னென்ன சைஸில் தேவைப்படணும் நம்ம கொடுக்கலாம் உங்களுக்கு. இதெல்லாம் வாசக்கால் என்னென்ன சைஸில் தேவைப்படணும் உடனே ரெடியாக இருக்கும். நம்ம செஞ்சு வச்சிருக்க ரெடியாக இருக்கும். என்னென்ன சைஸில் தேவைப்படும் உடனே எடுத்துகிட்டு போகலாம். எல்லா சைஸ்லேயும் ரெடியாக இருக்கும். இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது பெட்ரூம் வாசக்கால் ஒரு மூணாயிரம் ரூபாய் ப்ரைஸ்லேயே ஸ்டார்டிங் இருக்கு. உங்களுக்கு எத்தனை வாசல் தேவைப்படும் உடனே எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வீடு கட்டிட்டு அப்புறமா இந்த வாசல் கேட்பீங்க. வாசல் வேணும் உடனே நம்ம எடுத்துகிட்டு போய் போயிடலாம். அதுக்கப்புறம் டோர் கூட வாங்கலாம். எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. எல்லா வாசக்கால் எல்லா சைஸ்ல இருக்கும், எல்லா ஜன்னல் இருக்கும். என்னென்ன வேணும் உடனே எடுத்துட்டு போகலாம் நம்மளுக்கு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம கானத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இதை மெயின் வாசக்கால் அட்டாச் விண்டோ கூட வரும். இந்த மாதிரி மாடலு உங்களுக்கு இதை பார்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரைன்ஸ் வரும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில். உங்களுக்கு என்னென்ன சைஸ்ல தேவைப்படும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் வரும். இதை பாருங்க, இங்கே திக்னஸ் பாருங்க, இந்த திக்னஸ் பாருங்க, திக்னஸ் வரும். இந்த மாதிரி கிரைன்ஸ் பார்த்தீங்களா, ஒரிஜினல் டீக்கில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் இந்த மாதிரி கிரைன்ஸ் தான் வரும். வேற எந்த மரத்தில் வராது இந்த மாதிரி கிரைன்ஸ். அதுக்காக இந்த பிரைஸ். உங்களுக்கு என்ன மரத்தில் வேணும் போட தரலாம். சூடானு, பலாக்கு, கானத்துக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி வேங்கு என்ன மரத்தில் வேணால் நம்ம போட்டு தரலாம். உங்களுக்கு பிரைஸ் மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதே மெயின் வாசலுக்கு இன்னொரு குவாலிட்டி பாருங்க, நம்ம பாதியில் ஜன்னல் இருக்கும், திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக வரும், அதுக்கேற்ற மாதிரி பிரைஸ் கொஞ்சம் கம்மியாகும். இதே ஒரு இடத்துக்கு போகுது இப்போ, அதனால ரெடி ஆகிட்டு இருக்கு, வார்னிஷ் பண்ணி போயிடும். இப்போ உங்களுக்கு தேவைப்படணும்னா நம்ம ரெடி பண்ணி உடனே கொடுக்கலாம். இங்கே டோர் பாருங்க, டோர் கூட செஞ்சு வச்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா வேங்க டோர் நம்ம செஞ்சு வச்சிருக்காங்க. உடனே உங்களுக்கு தேவைப்படும் நம்ம இடத்துல போகலாம், உடனே மாட்டி கொடுக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன மாடல் தேவைப்படும், என்ன மரத்தில் வேணும்னா நீங்கள் கடைக்கு வாங்க, உங்களுக்கு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வேணும் நம்ம ரெடி பண்ணி எல்லாமே தந்துடுவோம் உடனே. நம்ம இந்த மாதிரி டோர் வரும் உங்களுக்கு ஒரு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இந்த மாதிரி ப்ரைஸ் நம்ம ஸ்டார்டிங் இந்த டோர். இது எல்லாமே பெட்ரூம் டோர், பெட்ரூம்க்கு போடலாம். நம்ம இதில் பெயிண்டிங் வேணும் நம்ம சேஞ்ச் பண்ணலாம், இந்த கலர் வேணும் நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம். டிசைன் கூட இதில் வருது, ஒரு அஞ்சு மாடல் வருது, என்ன டிசைன் வேணும் எடுத்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா மாடல் டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் டைப். இப்போ பாக்ஸ் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி நூறுரூவா வரும் ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த மாதிரி எப்படி வேணும் நம்ம பண்ணலாம். இதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரேம் டைப் போடுறாங்க. ஃப்ரேம் டைப்னா இந்த மாதிரி டோர் மட்டும் போகிற மாதிரி இந்த மாதிரி டோர், இதெல்லாம் ஃப்ரேம் டைப். இதில் வாட்டர் ப்ரூஃப் போடணும்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுவா ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் ஃப்ரேம் டைப்னா ரேட் கொஞ்சம் கம்மி வரும். இந்த மாதிரி நம்ம டோர் மட்டும் போகிற மாதிரி டைப்னா இதை ஃப்ரேம் டைப். இதை பார்த்தீங்கன்னா ரேட் கம்மி வரும், ஒரு அறுநூறுவா ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த மாதிரி டிவி யூனிட்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட்ல ஸ்டார்டிங் இருக்கு. நம்ம என்ன பட்ஜெட்ல வேணால் போடலாம், ஃபிஃப்டி போடலாம், சிக்ஸ்டி தௌசண்ட் நம்ம என்ன மாடல் வேணும் போட்டு தரலாம். உங்களுக்கு மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட் பிரைஸ் கொஞ்சம் மாறும். நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செஞ்சுரி பிளைவுட்ல பண்றது குவாலிட்டியா இருக்கும், வாட்டர் ப்ரூஃப் இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, பெட்ரூம்க்கு பண்றது இந்த மாதிரி பெட் பண்ணலாம். நம்ம என்ன வேணும் பண்ணி தரலாம் உங்களுக்கு. இதை பாத்தீங்களா, இந்த மாதிரி எதை வேணும் நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது வாட்டர் ப்ரூஃப்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். கலரிங் பாத்தீங்கன்னா நம்ம நம்ம சேஞ்ச் பண்ணலாம், என்ன கலர் வேணும் நம்ம போடலாம். இந்த மாதிரி கலரிங் நம்ம எதை வேணும் நம்ம சூஸ் பண்ணலாம். கேட்லாக் நிறைய இருக்கு, என்ன கலர் வேணும் நம்ம சூஸ் பண்ணி போடலாம். இந்த மாதிரி என்ன கலர் வேணும் நம்ம சூஸ் பண்ணி போடலாம். நம்ம நம்ம tamilnadu எங்க வேணும் நம்ம அனுப்பலாம். tamilnaduக்கு வெளியில இந்தியா, மும்பை, பெங்களூரு எங்கனாலும் நம்ம அனுப்பலாம்.